வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tharshika வந்து முத்துக்குமரன்ட்ட ஒரு விஷயத்தை வந்து சொல்லி அழுறாங்க. அதுக்கான பின்னணி என்ன, அந்த முத்துக்குமரன் ஒரு கிளாரிட்டியும் வந்து கொடுக்குறாரு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ that Tharshika வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்காக ஏங்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது, இல்லை எனக்கு ஒரு தோல் சாய ஒரு தோல் தேவைன்ற போது யாருமே இங்கே இல்லை இப்போதைக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பவித்ராவும் பக்கத்தில் இல்லை அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. உடனே நம்மளுக்கு ஒரு கொஷின் மார்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் விஷால்லாம் வந்து இருக்காங்கல்ல, ஏன் இவங்க இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. பட் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு விஷயமே வந்து வேறு. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருக்கும்போது லைக் கோவா கேங் எப்படியோ அவங்க அப்படி தான் வந்து நாங்கள் வெளியே இருப்போம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி தான் இருப்பாங்க. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்கெல்லாம் உள்ளே வந்துடுவாங்க. ஒரு ஃபன் ஜோனுக்கு என்னை கூப்பிட்டு போய் நான் எந்த கவலையில் இருந்தாலும் என்னை வந்து வேறு மோடுக்கு வந்து மாற்றி விட்ருவாங்க. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ முத்துக்குமரன் வந்து எஸ், அப்போ நீங்கள் வந்து கரெக்டான கேம் விளையாடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை முத்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இன்றைக்கி பாரு நான் டாஸ்க் வந்து நம்ம டெவில் ஜோனில் இருந்தேன். ஸோ அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறமும் வந்து ஸ்டில் நான் வந்து அந்த டெவில் ஜோனில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது. நான் வந்து அதை விட்டு வெளியே வரணும் அப்படின்னா எனக்கான ஒரு கேங் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கூட நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணேன், அவங்க கூட நிறைய விஷயத்த ஷேர் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் சீக்கிரமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா குயிக்காக அந்த டெவில் ஜோன்லேருந்து நான் நார்மல் ஜோனுக்கு வந்துடுவேன். எனக்கு எந்தவித லைக் இதுவும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. லைக் கவலையும் இருக்காது அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கோவா கேங் மாதிரி ஒரு கேங். லைக் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலில் ஜாக்லின் இருக்காங்க. பட் ஸ்டில் அவங்க வந்து சோகமாக இல்லாமல் வேறு மாதிரி ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஜெயிலுக்கு வெளியே அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து சிரித்து பண்ணுறதா இருக்கட்டும், பாட்டு பாடுறதா இருக்கட்டும், அப்படி ஒரு கேங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. அப்படின்றப்ப ஜாக்லின் உள்ளே இருக்கிறதே வந்து ஒரு கவலையாக தெரியாது. அவங்க வந்து லைக் ஒரு ஃபன் ஜோனில் இருப்பாங்க. அந்த பர்டிகுலர் விஷயம் வந்து நம்ம மைண்டையும் மாற்றும், நம்ம கேமையும் மாற்றும்ல. அது வந்து எனக்கு மிஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் முத்துக்குமரன் வந்து நீங்கள் அப்படி விளையாடுறது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க Tharshika கிட்ட. ஏன் அப்படின்னா நீங்கள் ஒன்றா இருந்துட்டீங்க அப்படின்னா லாஸ்ட் டூ வீக்ஸில் அவங்க போகிறாங்க, இல்லை அவங்கள எதிர்த்து நம்ம ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்றப்ப அது ரொம்ப ஹர்ட் ஆகும். ஒரு கட்டத்தில் நம்ம அவங்களுக்கு வந்து விட்டு கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்துலேருந்து நம்ம தள்ளி இருக்கிறதும் அண்ட் then அவங்க இல்லாமல் இருக்கிறதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்ல விஷயம்தான். ஸோ இந்த கேமுக்குள்ளேன்னு வரும்போது அது வந்து நல்ல ஹெல்த்தியான விஷயம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு Tharshika கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒத்துக்கிட்டு லைக் அவங்க ரெண்டு பேரும் ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் விஷாலோ இல்லை அருண் அவங்களுக்கெல்லாம் வந்து யாருக்கும் தெரியாது. இந்த விஷயம் வந்து இவங்க ரெண்டு பேரும் மட்டும் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் Tharshika வந்து பார்த்திங்க அப்படின்னா அழுதுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். முத்துக்குமரன் வந்து ஒரே விஷயம் தான் சொல்கிறாங்க, நீ உங்கள் அம்மாவே வந்து எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். அவங்க வந்து தனியாக இருந்து எவ்வளோ விஷயங்கள் பக்கத்தில் தோல் சாயணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆள் கூட இல்லாமல் எப்படி வந்து கஷ்டப்பட்டு மேலே வந்தாங்களோ அதே மாதிரி தான் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நம்மளுக்குன்னு யாராவது இருப்பாங்க நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம கேமை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நானாக இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு கேங் அப்படின்னா நான் அந்த கேங்க்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், அப்படி ஆகிடுவேன் நான். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே வந்து இண்டிவிஜுவலாக கேம் விளையாடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கிளாரிட்டி வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ that இந்த பர்டிகுலர் விஷயம் லைக் Tharshikaக்கு ஒரு ஸ்பார்க் இல்லை ஒரு அடுத்த கட்ட கேமுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். Let's wait and watch நாளைக்கு என்ன அவங்களோட கேமாக இருக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ that இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.